குறித்த வாழ்த்துரை வழங்க வருகிறார் திருமதி அகிலா அவர்கள். விஜயா வாசகர் வட்ட விழா என்றால் இவர் நிச்சயம் இருப்பார். தான் நேசித்து வாசித்து வியந்த எழுத்தாளுமைகளை நேரில் எப்படியும் சந்தித்திட வேண்டும் என்னும் இலக்கிய வேட்கை உடையவர். அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் என் மதிப்பிற்கும் பிரியத்திற்கும் உரிய என் எழுத்தாளுமைகளுக்கும் இவ்விழாவிற்கு வந்துள்ள பெரியோர்களுக்கும் என் வாசக நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கங்கள். இவ்விழாவை ஏற்பாடு செய்துள்ள விஜயா பதிப்பகத்திற்கும் எனக்கு இவ்வாய்ப்பை வழங்கிய ஐயா வேலாயுதம் அவர்களுக்கும் என் நன்றிகள். தன்னரம் விருது அறிவிக்கப்பட்ட போது திரு தேவி பாரதி அவர்களை நேரில் சந்தித்து பேச நினைத்தேன். அது இயலவில்லை. அதற்கடுத்த ஆண்டு சொல்முகம் வாசகர் வட்டத்தால் அன்னாரின் படைப்புகள் குறித்தான ஒரு நாள் கருத்தரங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் கலந்து கொள்ளும் பொருட்டு அவரின் மிக முக்கிய நாவலான நொய்யலை வாசித்திருந்தேன். அப்போதும் அவரை சந்திக்க இயலவில்லை. அதற்கு பிறகு சாகித்ய விருது அறிவிக்கப்பட்டவுடன் நானும் என் நண்பர் திரு ஆனந்த் அவர்களும் உடனே அவரை நேரில் அவரது இல்லத்தில் சென்று சந்திக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டோம். அதுவும் நாளது வரை நடந்தேறவில்லை. இப்படி அவரை சந்திப்பதற்கான அனைத்து தருணங்களையும் தவறவிட்ட போதிலும் இன்று அவர் முன்னிலையில் அவர் எழுதிய நாவல் குறித்து பேசுவது என்பது எனக்கு மிகுந்த மகிழ்வையும் நிறைவையும் அளிக்கிறது. இதுவரை நான் எந்த மேடையிலும் பேசியதில்லை. பள்ளி மேடை முதற்கொண்டு எங்கும் பேசியதில்லை. பயம், தயக்கம் காரணம் காட்டி ஒதுங்கி விடுவேன். ஆனால் நானும் ஐயா வேலாயுதம் அவர்களும் இந்நாவல் குறித்து பேசிக்கொண்டிருந்த போது அவர் சொன்னார், இப்படி ஒரு விழா ஏற்பாடு செய்கிறோம், இதில் நீங்கள் உரையாற்றுகிறீர்களா என்று. உடனே ஒப்புக்கொண்டேன். என் பயம், தயக்கம் அனைத்தையும் நீக்கிவிட்டு. காரணம் ஒன்றுதான். என் பள்ளி பருவம் முதல் என் குழந்தை பருவம் தொட்டு என் புத்தக சுமைகளை தூக்கி சுமந்த என் பெரியண்ணை உடல்நலமற்று இருந்தபோது என் சகோதரிகளின் ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் நல்லெண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டிவிட்ட இச்சமூகத்தால் டே துரையா என்று அழைக்கப்பட்ட என் துரையண்ணனின் வாழ்க்கை இது. எனவே இக்கதை பற்றி பேசுவது என்பது அவருக்கு நான் செய்யும் நன்றி என்று உடனே ஒப்புக்கொண்டேன். அடுத்தது, காருமாமாவின் மரணச் செய்தியில் தொடங்கும் இக்கதையானது நமக்கு மூன்று விஷயங்களை சொல்லிச் செல்கிறது. முதலாவதாக, காருமாமாக்கள் போன்று என் துரையண்ணன்களைப் போன்று நம் வாழ்வில் இரண்டர கலந்துள்ள அர்ப்பணிப்பு மிக்க என்னாலும் உழைத்தே மறைந்து போகிற அவர்களின் இன்றியமையாமைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்கிறோம், உணர்ந்து கொள்கிறோம். மற்றொன்று, எங்கோ குடிசை பகுதியில் வாழ்ந்து மறைகிற அவர்களின் நட்பு, பாசம், கொண்டாட்டங்கள், விளையாட்டு என அனைத்தையும் அறிகிறோம். மூன்றாவதாக, ஒரு சமுதாயம் ஒரு கிராமத்திலிருந்து ஒரு குடியானவர்கள் எவ்வாறு தனது விவசாயத்தை விட்டு ஒரு பாத்திரக்கடை வைப்பவராகவும் ஒரு மெஸ் ஓனர்களாகவும், இன்னும் சொல்ல போனால் ஒரு சலூன் கடை முதலாளிகளாகவும் மாறுகிறார்கள். அவர்கள் சலூன் கடை முதலாளிகளாக மாறினாலும் தனது ஜாதி ஆதிக்கத்தை மட்டும் விட்டுவிடுவதே இல்லை என்பதையும் இந்நாவல் கூறிச் செல்கிறது. முதலாவதாக, அவர்கள் வாழ்வில் நமக்கு எவ்வளவு இன்றியமையாதவர்களாக நம் அன்றாடங்கள் அவர்களின்றி நிகழ்ந்திருக்கவே முடியாது என்பதை உணர்த்தும் விதமான சில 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 நிகழ்வுகளை கூற விரும்புகிறேன். முதலில் பிரசவம். இன்று போல் மருத்துவமும் பிரசவமும் மருத்துவமனைகளில் சாத்தியமற்ற காலங்களில் அன்று அவர்கள் மருத்துவச்சிகளாக அவர்களது கம்பரு கத்தி கொண்டு பிள்ளைகளை வெளியெடுத்து தொப்புள் கொடி அறுத்து அக்குழந்தைகளை பிறந்தது முதல் அக்குழந்தைகளின் உடல் நலத்திற்கும் நல்வாழ்விற்கும் பொறுப்பேற்கிறார்கள். அவர்கள் திருமணமாகி வெளியூர் சென்ற போதும் அப்பிள்ளைகள் வரும்போது அவர்களின் பிரசவ நாளை பற்றி மகிழ்ச்சியோடு உரையாடுகிறார்கள். அதை காது கொடுத்து கேட்பவரிடம் மிகுந்த உற்சாகம் அடைகிறார்கள். அவர்கள் அவ்வளவுதானே என்று அதை எளிதாக கடந்துவிட்டால் ஒரு புறக்கணிக்கப்பட்ட தாயின் மனவலியோடு அதை அழுது கிடக்கிறார்கள். அவர்கள் பழக்கப்படுகிறார்கள். குடி நாவிதர் வீட்டு பெண்கள் எவ்வாறு வளர்க்கப்படுகிறார்கள், எதற்கு பழக்கப்படுகிறார்கள் என்றால் எந்த அவமானத்தை பொறுத்து கொள்ளவும், அனைத்து காரியங்கள் செய்தாலும் இழி சொற்களை கேட்டும் அதை பொருட்படுத்தாமலும் வாழவே அவர்கள் பழகுகிறார்கள். அதற்கே அவர்கள் கற்பிக்கப்படுகிறார்கள். இருந்தாலும் இதுபோன்று அவர்கள் மருத்துவச்சிகளாக மாறும் தருணங்களில் அவர்கள் கூட்டுவண்டி பயணங்களும் அவர்களுக்கு சாத்தியமாகிறது. வாழ்நாள் முழுக்க தனது குடிப்பண்ணையாளர்களின் மூத்திரச்சட்டிகளை கழுவியும் அவர்களது உடலை சுத்தம் செய்தும் சத்தமின்றி தனது காரியங்களை வசவுகளோடு சென்று செய்து கொண்டிருந்தாலும் அவர்கள் மருத்துவர்களாக மருத்துவச்சிகளாக உருவெடுக்கும் போது அவர்களுக்கு கிடைக்கும் மரியாதை சற்றே ஆறுதல் அளிக்கிறது. அடுத்ததாக அவர்களது நட்பு, அது மிகுந்த பொறாமைப்படக்கூடியதாக உள்ளது. காருமாமாவுக்கும் முத்தையன் வலசு பெரியப்பா என்றொருவர், அவர்கள் இருவரும் நண்பர்கள். அவர்களை உடையாம்பாளையத்து கிராமமும் உடையாம்பாளையம் என்ற கிராமமும் அவர்கள் சமூகமும் அவர்கள் உறவுகளும் அவர்களை கைவிட்டு விடுகிறார்கள். அவர்கள் இருவரும் தனிமையில் ஒரு குடிசையில் ஆளுக்கு ஒரு கட்டிலில் படுத்துறங்குகிறார்கள். காருமாமா வலிப்பு நோய் கண்டவர். அவருக்கு அப்போது யாருமற்ற வீட்டில் வலிப்பு நோய் வந்துவிட்டால் அவர்கள் இருவரும் முத்தையன் வலசு பெரியப்பாவும் காரு மாமாவும் பேச்சுவார்த்தையற்றவர்கள், நண்பர்களாக இருக்கிறார்கள், பிரிந்து விடுகிறார்கள், பேச்சுவார்த்தையற்றவர்கள். ஆனால் அவருக்கு வலிப்பு வந்து சத்தமிடும் நேரங்களில் அவர் வலிப்பு வந்தால் பயன்படுத்தக்கூடிய இரும்பு சாவியை சத்தமில்லாமல் அவர் கையில் கொடுத்து அவருக்கு வலியும் எச்சிலை துடைத்து முகம் தெளித்து முகம் கழுவி அவரை சமநிலைப்படுத்துகிறார். சமநிலை அடைந்தவுடன் சத்தமில்லாமல் எழுந்து வெளியில் சென்று விடுகிறார். காரு மாமாவிற்கு சில நேரங்களில் ஒரு சந்தேகம் வருகிறது, உண்மையிலேயே நமக்கு வலிப்பு நோய் வந்ததா, இல்லது வலிப்பு வந்தது போல் கற்பனை செய்து கொண்டோமா, கனவு கொண்டோமா என்று. அதுபோல் திருமணங்களில் அவர்களின் பங்களிப்பு என்பது ஜாதகம் பார்ப்பதில் தொடங்கி மணமகன் மணமகள் அவர்களின் குணங்களை பற்றி விசாரித்து வருவது முதல் அழைப்பிதழ்களை விநியோகிப்பது, திருமணத்தின் மிக முக்கிய நிகழ்வான கைகோர்வையில் முன்னின்று செய்வது என அனைத்தும் அவர்களின் பங்களிப்பானது, அவர்களின் பதற்றமானது, விழா இனிதே நடக்க வேண்டும் என்பதில் அக்கறையானது ஒரு தந்தைக்குரியது. அதில் ஆசிரியர் எழுதுகிறார், அவர் காருமாமா அனைத்தையும் தனது வெற்றுக்கால்களுடனே நடத்தி முடித்தார் என்று. உண்மைதான். ஒரு தந்தைக்குரிய பதற்றத்தோடு அக்கறையோடு பெண் பிள்ளை என்றால் சென்ற இடத்தில் சிறப்பாக வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனை தந்தைக்குரியது. இறப்பு நிகழ்வுகள் அவர்களின்றி முழுமையடைவதில்லை. தந்தையையோ தாயையோ புதைத்துவிட்டு மண் தள்ளிவிட்டு வெளியேறும் தளர்ந்து போய் நடந்து வரும் நேரங்களில் அவர்கள் எனது காருமாமாக்களும் துரையண்ணாக்களும் கைவிடித்து அழைத்து வருவது என்பது ஒரு உற்ற நண்பனின் ஆதரவுக்கிணையானது. அவர்களின்றி பிறப்பு முதல் இறப்பு வரையிலான எந்த நிகழ்வும் முழுமையடையாது. அதுபோல் அவர்களின் கொண்டாட்டங்கள் மிக அதுவும் நம்மை போல் அவர்களுக்கு ஒன்றுமே இல்லை என்று நாம் நினைத்து கொண்டிருந்தாலும் அவர்கள் அடையும் மகிழ்ச்சி நமக்கில்லை, எந்த கொண்டாட்டங்களிலும் நமக்கில்லை என்பது அறிய முடிகிறது இந்நாவல் வழி.
பாசம் பற்றியும், உலகத்தில் ரத்தம் ஒன்று, எல்லா மனிதர்களும் ஒன்று என்கிறோம். அதுபோல் உலகத்தில் எல்லா உணர்வுகளும் ஒன்று, எல்லா உறவுகளுக்கான உணர்வுகளும் ஒன்றும் என்பதை இந்நாவல் வழி அறிய முடிகிறது. காருமாமாவின் மனைவி பிறரோடு சென்று விடுகிறார். அதை அவர் நிதானத்துடனே எதிர்கொள்கிறார். அப்போது அவர் ஒருவருக்கு முகச்சவரம் செய்து கொண்டிருந்தார். அவர் எந்த பதற்றமும் இன்றியே அப்பயணியை முடித்துவிட்டு தனது கத்தியை கீழ் வைக்கிறார். வரும் வழியில் அந்நிகழ்வை உறுதி செய்து கொள்கிறார். வீட்டிற்கு வந்து தனது பிரியமான ஈசுக்குட்டி என்ற தனது மகளை ஈஸ்வரியை அழைக்கிறார். பதில் இல்லை, பதறுகிறார். தனது மகனை சுந்தரு என்று அழைக்கிறார். அதற்கும் பதில் இல்லை. உடனே அவருக்கு பதற்றம் தொற்றுகிறது. வீதி ஊரெங்கும் தேடி அலைகிறார். அலைந்தவாறே அவ்வூரை விட்டு வெளியேறுகிறார். அப்போது அவர் தனது மகளின் ஒற்றை கால் கொலுசை கண்டடைகிறார். புரிந்துவிட்டது, மகளும் தன்னை விட்டு பிரிந்து விட்டார் என்று. அதை அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அப்போதுதான் முதல் முதலாக அவருக்கு வலிப்பு நோய் தொற்றுகிறது. அப்போது நான் நினைத்து கொண்டேன், எல்லாருக்கும் உறவுகள் ஒன்று, பாசம் ஒன்று, உலகத்தில் உள்ள அனைத்து தந்தைகளும் ஒரே தந்தையர்களே என்று. காருமாமாவையும் முத்தையன் வலசு பெரியப்பாவையும் நட்பை அறிந்தபோது அவர் யாருமற்ற பொழுதுகளில் அவருக்கு வலிப்பு நோய் வந்து அவர் உதவும் போது நான் நினைத்தேன், நம் வாழ்நாளில் இப்படி ஒரு முத்தையன் வலசு பெரியப்பாவை நாமும் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் என்று. காருமாமாவின் மரணச் செய்தியில் தொடங்கும் இந்நாவலானது மரணச் செய்தியிலோ முடிவடைகிறது. யாருமற்று எந்த உறவுகளுமற்று அவரை வெறும் மஞ்சளிட்டு புதைக்க நினைத்த பொழுதுகளில் அவர் இறந்துவிட்டார் என்று கேள்விப்பட்டவுடன் அந்த குடியானவர்கள் அவரை அப்படியே விடவில்லை. அவருக்கு தேர் கட்டி பறையடித்து உரிய மரியாதையோடு அவரை வழியே காடு சேர்க்கிறார்கள். அவர் உடையாம்பாளையத்தில் ஒருவர் ஒரு கதாபாத்திரம் வெற்றிவேல் கவுண்டர், கொற்றவேல் கவுண்டர் என்று அவர் இவரிடம் கூறியுள்ளார் காருமாமாவிடம், நான் இறந்துவிட்டால் என்னென்ன செய்ய வேண்டும் என்று. ஆனால் காருமாமாவின் இறப்பிற்கு முதலாவதாக அவர் வந்து நிற்கிறார். அவரை பெரும் கௌரவத்தோடும் மரியாதையோடும் உடையாம்பாளையத்து குடியானவர்கள் காடு கொண்டு சேர்க்கிறார்கள். இந்நாவலை படித்தபோது எனக்கு தோன்றியது, என்னை பிள்ளை பருவம் முதல் தந்தையைப் போல் தூக்கி வளர்த்த என் துரையண்ணாவை நான் உதாசீனப்படுத்தவில்லை என்றாலும் பொருட்படுத்தினேனா என்று, அவர்களை மரியாதையுடன் நடத்தினேனா என்று, அவர்களுக்கு என்றேனும் ஒரு நாளாவது நன்றி கூறியுள்ளேனா என்று. அதுபோல் இந்நாவலை வாசிக்கும் அனைவருக்கும் நாம் நம்முடைய காருமாமாக்களை துரையண்ணாக்களை மரியாதையோடு நடத்தினோமா என்று உணர வைக்கும் வாய்ப்பிற்கு நன்றி.